எனதருமை ரிஷபம் ராசி ரிஷபம் லக்னம் சகோதர சகோதரிகளும் மற்றும் அனைவரும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வீடியோக்களை முழுமையாக பார்த்து லைக் கமெண்ட் ஷேர் செய்து பேராதரவு கொடுத்து கொண்டிருப்பதற்கு கோடான கோடி நன்றிகள் வணக்கங்கள். ரிஷபம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இன்று முதல் வருகின்ற 2024 மார்ச் மாதம் 27ஆம் தேதி வரையிலான வார பலன்கள். இந்த வாரம் உங்களுக்கு புதிய யோகங்கள் நிறைந்து கிடைக்கக்கூடிய காத்திருக்கும் மகிழ்ச்சிகளாக எந்தெந்த விஷயங்களெல்லாம் அமைகிறது என்று ஆழமாக ஆராய்ந்து பார்ப்போம் வாருங்கள். இந்த வாரத்தில் பலகிரக நிலைகள் உங்களுக்கு நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற மாறுதல்களை நிறைந்து கொடுக்கக்கூடிய வலிமையான அமைப்பிலிருக்கின்றன. இது கண்டிப்பாக பல்வேறு விதங்களில் மாற்றங்களையும் புதிய யோகங்களையும் வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த அற்புதமான அமைப்பாக கருதப்படுகிறது. ரிஷபம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மிகவும் சிறப்பான சுகமான யோகங்களாக பார்க்கப்படுவது சுக்கிரமங்கல யோகமும் சூரிய புதனாதிபத்தி யோகமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான அற்புதமான மிக சிறப்பான காலகட்டமாக இந்த வாரம் கருதப்படுகிறது. எதை செய்தாலும் கொள்கை பிடிப்புடன் செயல்பட்டு வாழ்க்கையை மகிழ்ச்சிகள் நிறைந்தவைகளாக மாற்றிக்கொள்ளக்கூடிய ஆற்றல் பெற்ற ரிஷபம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கண்டிப்பாக இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடமான வேலை தொழில் ஜீவனஸ்தானம் கர்மஸ்தானத்தில் கிரகங்களுக்கெல்லாம் தளபதியாக சேனாதிபதியாக பூமிகாரராக மங்களக்காரராக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் மற்றும் உங்களுக்கு சுகபோகங்களை கொடுக்கக்கூடிய உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய சுகாதிபதியான உங்களுடைய ராசியின் அதிபதியான ராசிநாதனான சுக்கிரன் போன்ற இரண்டு கிரகநிலைகளும் இணைந்து பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் சர்ப்பகிரகமான ராகு முதன்மை கிரகமான ராஜகிரகமான கிரகங்களின் பிறப்பிடமான உஷ்ணகிரகமான சூரியன் கல்விக்காரரான புத்திகாரகரான வித்தைக்காரரான வித்யாகாரகரான புதன் போன்ற கிரகநிலைகள் இணைந்து பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த மாதிரியாக பல்வேறு வகையான கிரகங்களின் கூட்டணிகள் உருவாகி இருக்கக்கூடிய இந்த வார காலகட்டத்தில் கண்டிப்பாக தொழில் வளம் மிகவும் சிறப்பாக கிடைக்கக்கூடிய யோகங்கள் நிறைந்த ஒரு காலகட்டமாக கருதப்படுகிறது. புதிய வீடு நிலம் சொத்து தோப்பு துறவு பொன் பொருள் ஆடைய ஆபரணங்கள் வண்டிவாகனங்கள் வீட்டுக்கு தேவையான பொருள்கள் போன்ற அசையும் அசையா சொத்துக்களை வாங்கி மகிழ்வதற்கான யோகங்கள் நிறைந்த மிகச்சிறந்த காலகட்டமாகவும் அமைகிறது. உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடமான எதிர்பார்ப்புகளை குறிக்கக்கூடிய மகிழ்ச்சிகளை குறிக்கக்கூடிய பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்தை கேது பகவான் வலுப்படுத்துவதால் உறவினர்கள் மற்றும் நண்பர்களிடமிருந்த மறைமுகமான விரிசல்கள் விலகி ஒற்றுமைகள் பிறக்கக்கூடிய மிகச்சிறந்த இனிப்பான காலகட்டமாக இந்த வாரம் அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைந்திருக்கின்றது என்பதை கிரகநிலைகளின் அமைப்பு தெளிவாகவும் துல்லியமாகவும் ரிஷபம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உறுதி செய்கின்றன. ஏனெனில் ராசிக்கு 9 மற்றும் 10 அதிபதியாக இருக்கக்கூடிய மிகவும் வலிமை வாய்ந்த சனிபகவான் மிகவும் வலுவாக ராசிக்கு 10ஆம் இடமான கர்மஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார். அவருடன் உங்களுடைய ரிஷபம் ராசியின் அதிபதியான ராசிநாதனான சுக்கிரனும் இணைந்து பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரமென்பது கண்டிப்பாக சுகபோகங்களை உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கக்கூடிய மிகச்சிறப்பான அமைப்பாக கருதப்படுகிறது.
என்பது மட்டுமில்லாமல் சனி பகவானுக்கு பகை கிரகமாக இருந்தாலும் கூட செவ்வாய் பகவான் இணையக்கூடிய இந்த நேரமென்பது விபரீதமான பல மாறுதல்களை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஏனெனில் ராசிக்கு 7ஆம் இடம் மற்றும் 12ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய மங்களகாரகரான பூமிகாரகரான செவ்வாய் பகவான் மிகவும் வலுவாக ராசிக்கு 10ஆம் இடமான வேலை தொழில்ஸ்தானத்திற்கு வந்திருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் எந்தவிதமான பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் தைரியம் குறையாமல் அவைகள் அனைத்தையும் சிறப்பாக எதிர்கொள்ளக்கூடிய வாய்ப்புகளையும் யோகங்களையும் கண்டிப்பாக உங்களுக்கு ஏற்படுத்திக் கொடுக்கிறார். ஏனெனில் ஆட்சிபலம் பெற்ற நடுநிலை தவறாத நீதிகாரகரான நாயஸ்தராக செயல்படக்கூடிய சனி பகவானுடன் இணைந்து இருக்கிறார். எனவேதான் எதிர்வரக்கூடிய சிரமங்கள் எதுவாக இருந்தாலும் அவற்றை துணிச்சலுடன் தைரியத்துடன் எதிர்கொள்ளக்கூடிய மிகச்சிறந்த வாரமாக இந்த காலகட்டம் அமைகிறது என்பதை தொழில்ஸ்தானமாகிய ராசிக்கு 10ஆம் இடத்தில் வலுவாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் உறுதி செய்கிறார். என்பது மட்டுமில்லாமல் விவசாயம் சார்ந்த பணிகளில் சற்று கடினமாக உழைக்க வேண்டிய ஒரு காலகட்டமாக தான் இந்த வாரம் கருதப்படுகிறது. என்றாலும் விவசாயத்திற்கு தேவையான அடிப்படையான வசதிகளில் எந்தவிதமான தட்டுப்பாடும் ஏற்படாது. கால்நடை வளர்ப்பிலும் நல்ல முன்னேற்றங்கள் நிறைந்து கிடைக்கிறது என்பதை தெளிவாக 10ஆம் இடமான கர்மஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய செவ்வாய் உறுதி செய்கிறார். கர்மஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய சனியும் உத்தியோகம் ரீதியாக தற்போது வேலையை இழந்திருந்தாலும் கூட புதிய வேலையில் இணைவதற்கான யோகங்களையும் கொடுக்கிறார். பணிச்சுமை அதிகரித்தாலும் அவற்றை எப்படி ஸ்மார்ட் ஆக சிந்தித்து செயல்படுத்தி முடிப்பது என்ற வலுவான ஆற்றலையும் கொடுக்கிறார். இது கண்டிப்பாக வரவேற்கத்தக்க மிகச்சிறந்த அமைப்பாகத்தான் ரிஷபம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கருதப்படுகிறது. எனவே இந்த காலகட்டத்தில் பல்வேறு வகையான காரிய தடைகள் விலகி மிகச்சிறப்பான நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் யோகங்களும் உருவாகியுள்ளது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதி செய்கிறார். என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய ரிஷபம் ராசியின் அதிபதியான ராசிநாதனான சுக்கிர பகவானும் மிகவும் வலுவாக தொழில்ஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய இந்த நேரத்தில் புதிதாக தொழில் ரீதியாக முயற்சி செய்யக்கூடிய காரியங்களில் நல்ல காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் உண்டு. தற்போது தொழில் ரீதியான புதிய முயற்சிகளை மிகச்சிறப்பாக மேற்கொள்ளலாம். நீங்கள் எதிர்பார்க்கின்றபடியே மிகச்சிறப்பான முறையில் அமைவதோடு மட்டுமில்லாமல் மத்திய மாநில அரசின் அனுமதி மற்றும் சலுகைகள் உள்பட பல பலன்கள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உண்டு. ஏனெனில் முதன்மை கிரகமான சூரிய பகவான் ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் வலுவாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் கலைத்துறை ரீதியான பணிகளில் பல அம்சங்களும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த வார காலகட்டம் கருதப்படுகிறது. எனவே தொடர்ந்து பெருமளவிலான பாதிப்புகளையும் சற்று இழப்புகளையும் சந்தித்து வந்த நிலையில் மாற்றங்கள் ஏற்பட்டு முன்னேற்றங்கள் கிடைத்து லாபங்கள் அதிகரிக்கக்கூடிய வகையில் இந்த காலகட்டத்தில் கலைத்துறை ரீதியான பணிகளில் அமைகிறது என்பதை ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுகாதிபதியான சுக்கிரன் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதி செய்கிறார். அரசியல் சார்ந்த பணிகளிலும் சுபத்துவபாதையில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய கிரகநிலைகளின் அமைப்பு என்பது ரிஷபம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கண்டிப்பாக அனுகூலமான வசதிகளையும் வளர்ச்சிகளையும் வாய்ப்புகளையும் யோகங்களையும் அள்ளிக் கொடுக்கின்ற மிகச் சிறப்பான காலகட்டமாக அமைகிறது என்பதை தெளிவாக உறுதி செய்கிறார்.
உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் கல்விகாரகரான புத்திகாரகரான புதன் பகவான் நீச்சம் பெற்றிருந்தாலும் இந்த காலகட்டத்தில் கல்வி சார்ந்த விஷயங்களில் மிகச்சிறப்பான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் பெற்றுக் கொடுக்கிறார். கல்வியில் எந்தவிதமான தடையும் ஏற்படாது என்பது மட்டுமில்லாமல் விபரீத யோகங்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய அமைப்பில் சர்ப்பகிரகமான ராகு மிகவும் வலுவாக உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் புதன் மற்றும் சூரியனுடன் இணைந்து பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டம் என்பது கண்டிப்பாக லாபஸ்தானமாக இல்லை என்றால் பல்வேறு விதமான பாதிப்புகளுக்கு உள்ளாகக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் அமையும். ஏனெனில் சூரிய கிரகணம் சந்திர கிரகணம் போன்ற நிகழ்வுகள் கிரகணங்கள் நடைபெறுவதற்கு மிக முக்கியமான காரணம் ராகுகேதுக்களின் பழிவாங்கல் நிகழ்வாகத்தான் கருதப்படுகிறது. எனவே அவருடன் இணைவது சில பிரச்சனைகளை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக மாறும். ஆனால் இப்போது லாபஸ்தானம் என்பதால் இந்த காலகட்டத்தில் ராகு பகவானும் நல்ல வாய்ப்புகளை நிறைந்து கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் எதிர்பார்க்கின்றபடியே பல முன்னேற்றங்களும் அலைச்சலும் சிரமங்களும் இல்லாமல் பல காரியங்களை சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்த ஒரு காலகட்டமாக கருதப்படுகிறது. உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் 3 கிரகநிலைகள் பயணித்துக் கொண்டிருப்பது கண்டிப்பாக கோல்சார விதியின் அடிப்படையில் சூரிய புதனாதிபத்தி யோகம் மிகவலுவாக கிடைப்பதால் இல்லத்தில் ஏற்படக்கூடிய மனதிற்கு கவலை தரக்கூடிய ஆடம்பரமான செலவுகள் உள்பட அனைத்திலும் நல்லபல மாற்றங்களை சந்திப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த வாரம் கருதப்படுகிறது. இந்த காலகட்டத்தில் வரக்கூடிய தடைகள் அனைத்தையும் மீறி மிகப்பெரிய அளவில் வெற்றிகளை நிறைந்து பெறக்கூடிய அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைகிறது என்பதை லாபஸ்தானத்தில் வலுவாக பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த கிரகநிலைகள் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதி செய்கின்றன. அது மட்டுமில்லாமல் ஞானகாரகரான மோட்சகாரகரான கேது உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருப்பதால் குடும்ப ரீதியாக தொல்லைகள் ஏற்பட்டாலும் அவற்றை சிறப்பாக சமாளிக்கக்கூடிய அளவிற்கு ஆற்றல்கள் உருவாகிறது. உங்களுடைய ரிஷபம் ராசியின் ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய மாதுர்காரகனான மனோகாரகனான சந்திர பகவான் இந்த வார காலகட்டம் முழுவதுமே மிகச்சிறப்பாக பயணிக்கிறார். எனவே கஷ்டப்பட்டு கொண்டிருந்த மனநிலையில் கண்டிப்பாக நல்ல நிம்மதியான சூழ்நிலைகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்த ஒரு காலகட்டமாக தான் ரிஷபம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கருதப்படுகிறது. ஆனால் அதே நேரத்தில் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்தில் முழுமையான சுபகிரகமாக இருக்கக்கூடிய தோஷமற்ற கிரகமாக இருக்கக்கூடிய குருபகவான் பயணித்துக் கொண்டிருக்கிறார். குருபகவான் உங்களுடைய ஜென்மராசியை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார். கிட்டத்தட்ட விரயஸ்தானத்தின் பயண காலகட்டத்தை குருபகவான் முடிக்கும் தருவாயில் உள்ளார். எனவே இந்த காலகட்டத்தில் விரயஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய குருபகவானின் அமைப்பு காரணமாக நல்ல பலன்கள் கிடைப்பது என்பது சற்று சாதகமற்ற ஒரு அமைப்பாக பார்க்கப்பட்டாலும் கூட இந்த காலகட்டத்தில் விரயகுருவாக இருக்கக்கூடிய குரு முழுமையான சுபபலத்துடன் பயணித்துக் கொண்டிருப்பதால் கண்டிப்பாக சுபவிரயங்கள் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் கருதப்படுகிறது.
என்றாலும் ஆரோக்கிய தொல்லைகள் மற்றும் உணவு பழக்க வழக்கங்களில் சற்று கூடுதல் கவனத்துடன் இருப்பது சிறப்பு. உடல் நல ஆரோக்கியமும் தொல்லைகள் தேவையில்லாத வீண் அலைச்சல்களையும் தவிர்ப்பது நல்ல பலன்களை பெற்றுக் கொடுக்கும். இந்த காலகட்டத்தில் ஏற்படக்கூடிய விரய செலவுகளை சுப செலவுகளாக கண்டிப்பாக மாற்றிக்கொண்டால் நல்ல பலன்கள் கிடைக்கும் என்பதை குருபகவான் உறுதி செய்கிறார். இந்த காலகட்டத்தில் ஏற்படக்கூடிய சிரமங்களை தவிர்த்து நன்மைகள் நிறைந்தவைகளாக மாற்றிக்கொள்ள வேண்டுமென்றால் கண்டிப்பாக ரிஷபம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் இந்த வாரத்தில் சுற்றுலா அல்லது ஆன்மீக சுற்றுலா மேற்கொள்ளுங்கள். இவ்வாறு செய்வதன் மூலமாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல பலன்களும் மகிழ்ச்சிகளும் உங்களுடைய வாழ்வில் புதிய யோகங்களாக நிறைந்து கிடைக்குமென்பதில் சந்தேகமில்லை. தயவு செய்து நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை அழுத்தி அதில் வருகின்ற ஆல் என்ற ஆப்ஷனை தேர்வு செய்யுங்கள். வீடியோவை பார்த்தவுடன் லைக், ஷேர், கமெண்ட் செய்யுங்கள். மேலும் நமது சேனலுக்குள் சென்று அதிலிருக்கக்கூடிய பல்வேறு விதமான ஜோதிட வீடியோக்களையும் ஒரு எட்டு பார்த்து பலனடையுங்கள்.